திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அடைக்கலம் காத்த நாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு உடும்பீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி பத்தாவது பதிகம் திருமாகறல். திருமுறை மூன்று எழுபத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. மாகரன் என்ற அசுரன் வந்து வழிபட்டார். அதனால மாகரல் என்ற பெயர். திருநாளே பாடல் பெற்ற தலம் திரு, அதனாலே திருமாகறல் என்ற ஒரு அமைப்பு. உடும்பு ஒன்று, பொன் உடும்பு வந்து மன்னனுக்கு காட்சி கொடுத்து மறைந்தது. அதனுடைய வால் பகுதி மட்டும் அப்படி வேலை இருந்த மாதிரி இருந்தால் அது சிவலிங்க திருமேனியாக மாறியது. அது சுவாமிக்கு உடும்பீஸ்வரர் அப்படின்ற பேர். பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப சிறிய திருமேனி, ரொம்ப மெலிந்து இருப்பார். அவருடைய ஒரு ஒரு ஜான் உயரம்தான் இருப்பார். ஒரு ஒரு ஜான் இருப்பார். அவ்வளோ, ஒரு பத்து இன்ச்சு வச்சுக்கலாம் பார்வையில். சுயம்பு மூர்த்தி. அபிஷேகமெல்லாம் அடியம் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு பதிக்கிட்ட காஞ்சிபுரத்திலிருந்து உத்தரமேரூர் பழைய போகிற வழியில் நடுவுபகுதியிலேயே திருமாகரல்ங்கிற பதி இருக்குது. நல்லா கோவில் ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. நல்லா கோபுரத்தோட சிறப்பாக இருக்கக்கூடிய திருப்பதி. நல்லா வழிபாடும் சுவாமிக்கு நல்ல அபிஷேகங்களும் நடந்த வண்ணமாகவே இருக்குது. பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். ஏன்னா ஒவ்வொரு பாடல்லையும் திருக்கடைக்காப்பு பண்றார். இந்த பாருங்க, தீவினைகள் தீருமுடனே ஏத்த வினை அகலும் மிகவே, ஏத்த வினை பறையும் உடனே, இப்படி எல்லா பாடலுடைய இறுதியிலும் வினை நீக்கக்கூடிய அற்புதமான பதிகம் இது திருச்சிற்றம்பலம். வீங்கு விளை கழனி மிகு கடைச்சியர்கள் பாடல் விடையாடல் அரவம். அந்த இஞ்சி விளையக்கூடிய வயல்கள் நிறைந்த இடத்தில கடைச்சியர்கள் என்றால் அந்த பெண்கள், மகளிர் வந்து அங்கு களவெடுத்தல் போன்ற விவசாய பணிகள் செய்யக்கூடிய பெண்களுடைய பாடலும் விளையாடலும் அப்படி இருக்கக்கூடிய சப்தம் நிறைந்த ஊர் இது. பாருங்க, என்ன அற்புதமான ஊர். பெண்கள் வந்து எங்கே பணி செய்கிறாங்களோ அந்த குடும்பம் வேகமாக முன்னேறிடும். ஒரு கை தட்டினா ஓசை எழும்பாது. தொழில் செய்தால் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சமுதாயமே விரைவாக முன்னேறணும்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து துணை நிற்பார்கள். அந்த பெண்கள் துணை நிற்கக்கூடிய தொழிலோ அல்லது எதுவாக இருந்தாலும் அது ரொம்ப விரைவாக அந்த குடும்பம் முன்னேறிடும். அதுதான் இங்கே ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு. மங்களோடு நீள் கொடிகள் மாடமணி நீடு போலில் மாகரலுடான். இந்த மேகங்களும் போகிற அளவுக்கு கொடிகள் எல்லாம் வளர்ந்திருக்குமா அந்த மாடங்கள் வீடுகளிலே ஏறி.
அந்த வீடுகளும் அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அழகான சோலைகள் சூழ்ந்த மாகரலில் இருக்கக்கூடிய பெருமான் கொங்கு விரி கொன்றையொடு கங்கை வளர் திங்களணி செஞ்சடையினான். திருச்சடையிலே கொன்றை கங்கை திங்கள் நிலவும் வைத்திருக்கிறார். கொங்குன நறுமணம். செங்கன் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே. செங்கன் மால்விடை சொந்த ஒரு போர் விடை இப்ப அப்படியே இருப்பார். ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் செங்கன் விடை அண்ணல் தலைவன் விடை மேலே இடபத்தின் வரவுடைய பெருமான் அவருடைய திருவடியை சேர்பவர்கள் வழிபடுபவர்களுக்கு தீவினைகள் தீரும் உடனே உடனே தீர்ந்துரும். கலையின் ஒளி மங்கையர்கள் பாடல் ஒளி ஆடல் கவின் எய்தி அழகார். அல்ல கவின்னால இனிமை அழகு நிறைந்தது. அழகாக இப்படி கற்பவர்கள் ஒளி எப்படின்னா அந்த டீச்சிங் பண்ணும்போது எல்லாம் சொல்லிக் கொடுப்பவங்களும் அதை பாடுறவங்க அந்த மாதிரி கலைகள் எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கூடிய ஒளிகளும் மங்கையர்களுடைய பாடல்களுடைய ஒளிகளும் ஆடல்களும் நிறைந்த இந்த அழகான பதி. மலையின் நிகர் மாடம் உயர் நீள் கொடிகள் வீசும் அழி மாகரலுளான். அப்படியே செல்வம் மிகுந்த உயர்ந்த கொடிகள் எல்லாம் நிறைந்த வீடுகள் இருக்கக்கூடிய மலை மரவு உயர்ந்த வீடுகள் மலை போல அப்படிப்பட்ட மாகரல் இருக்கக்கூடிய பெருமானே இலையின் மலிவேல் நுணைய சூலம் வளம் ஏந்தி. நல்ல இலை மூவிலை சூழ வேலை அப்படி இலை போல அப்படி அப்படி இருக்கும். அது அழித்து அந்த மாதிரி ஒரு சூலம் அது முப்புற மும்மலத்தை அழிக்க அந்த வேலை வச்சிருக்கக்கூடிய வளம் வளமாக ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான் எரி புன்சடையினுள் ஏந்தி எரி புன்சடையினுள் அலைகொல புனல் ஏந்து பெருமானடியை ஏத்த வினை அகலும் மிகவே. அது தீச்சடையே அதுல அலையடிக்கக்கூடிய கங்கையை வைத்திருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடியை ஏத்த வினை அகலும் மிகவே மிக விரைந்து. காலையொடு துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமரவு சீர். காலையில் எழுந்தோம்னா ஒரே துந்துபிகளுடைய வாசனை அந்த அந்த கோவில் முழுவதும் ஓசை கேட்கும், சங்கு ஓசை. ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்பு சங்கு எடுத்து ஊதுனோம். இதெல்லாம் ஊதவே கூடாது, கண்ட நேரத்தில் ஊதக்கூடாதுன்னு அனுப்பிச்சிட்டாங்க எங்களை. அது யாருன்னு தெரியாது. ஏன்னா இந்த நேரத்தில் சொல்கிறதுனா சம்பந்தரே சொல்லியிருக்காரு, சங்கு எடுத்து சங்கநாதமெல்லாம் கேட்குது. சா சாமிக்கு ஏற்புதான் தான் பார்க்கணும், நமக்கு பிடிக்கலன்றதுக்காக வேண்டான்னு சொல்லக்கூடாது இல்லையா? சம்பந்தர் சொல்றார் பாருங்க, துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு, நல்ல முரசு அடி, அப்படியே அந்த யாழ் எல்லாம் வீணை போன்ற வாசிக்கிறதெல்லாம் இருக்கக்கூடிய அழகாக சிறப்புடைய ஒரு காமுறவு சீர் புகழ்பெற்ற ஒரு இது. மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகரலுளான். மாலை வழிபாடு எப்படி இருக்கும், காலை வழிபாடு இப்படி இருக்குன்னு. மாலையில் மாதவர்கள்லாம் வந்து அப்படியே அமைதியாக வந்துட்டு பெருமானை ஏற்றி மகிழ்ந்து வழிபட்டு செல்வாங்களாம். அப்படிப்பட்ட மாகரல்.
தோலை உடை பேணி அதன் மேல் அதன் மேல் நல்ல இடுப்புல புலித்தோல் கட்டி அதன் மேலே ஓர் சுடர் நாகம் அசையா, அது அப்படின்னு அந்த புலித்தோல் அசையாதபடிக்கு நல்லா இருக்க கட்டிக்குவாராம். அப்படி அது அப்படி இப்படி பெருமான் அழகிதா ரொம்ப அழகா வச்சுட்டு வருவார். பாலையன நீர் பூனைவான் அடியே ஏத்த வினை பாறையும் உடனே, அந்த வெந்நீர் மாதிரி திருநீர் விளவிளேன்னு பூசிட்டு வருவாராம். அப்படி புனைந்து வருவார். அவருடைய திருவடியை ஏத்த வினை பறையும் நீங்கும் உடனே, தீவினை நீங்கும். இங்கு, இந்த இங்குனா இந்த இஞ்சி விளையக்கூடிய பகுதியான இந்த இடத்துல கதிர் முத்தினோடு ஒளி பொருந்திய முத்து பொன்மணிகள் உந்தி எழில் மெய்யுள் உடனே. இப்படின்னா இந்த பெண்கள் வந்து இந்த மாதிரி முத்தும் பொன்களும் மணிகளுமாக எழிலாக வருவாங்களாம். மங்கையரும் மைந்தர்களும் மண்ணு புனலாடி மகிழ் மாகரல் உளான். என்ன அருமை பாருங்க. அங்க பக்கத்துல செய்யாறு ஓடுது ஆறு. அதுல இந்த மங்கையரும் மைந்தர்களும் அவருடைய கணவனார்களும் அப்படியே ஆணும் பெண்ணுமா பாருங்க. மைந்தர்களும் அழகா சொல்ற மங்கையரும் மைந்தர்ன்றாங்க, அவருடைய கணவர் அப்படின்னு குறிக்கிறார் பாருங்க. என்ன அருமையான ஒரு பாருங்க. அப்ப கணவன் மனைவியாக வந்து அங்க ஆற்றிலே குளிப்பார்களாம். அப்படி மகிழ்ந்திருக்கக்கூடிய மாகரலுளான் கொங்கு வளர் கொன்றை குளிர் திங்கள் அணி செஞ்சடையினான் அடியே. கொங்குடன் நறுமணம் புரிந்து கொன்றை வைத்திருக்கிறார். திங்கள் நிலவு குளிர் நிலவு செஞ்சடை வைத்து அவருடைய திருவடியையே உங்கள் வினை தீர, உங்களுடைய வினை தீரணுமா மிக ஏத்தி வழிபாடு, மிக ஏத்தணும். இப்ப என்ன தீரலை, இன்னும் நமக்கு நிறைய க இருக்கு, இதெல்லாம் சரியா பண்ணணுமே அப்படின்னா இன்னும் அதிகமாக வழிபாடு பண்ணணும், இன்னும் அதிகமாக வழிபாடு. பெருமானை அடையணும்னா கத்திரிக்காயில் ஒரு கிலோ ஒரு ரூபாய்ன்னு வாங்கின்னு வர்றதுக்கு மாதவம் செய்யணும், பண்ண முடியாது. கஷ்டப்பட்டால் தானே கிடைக்கும். மிக ஏத்தி வழிபாடு நுகரா எளிமினே, மிகவும் போற்றி வழிபடணும் எளிவீராக. மிகவும் சொல்றார் பாருங்க, அதுக்கு அளவுகோல் அல்ல. துஞ்சி நறு நீளம் இரு நீங்க ஒளி தோன்று மதுவார்கள் அணிவாய். அந்த நீல மலர்கள் வந்து இருளில் தான் பூக்கும், அடிய நிலத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இரும்பா காலையில் வந்துடும். ஆனால் அவ்வளோ தேன் இருக்கும் அதில். மனம் இருந்தால்தான், தேன் இருந்தால் தான் மனம் இருக்கும், ரகசியம். அப்போ அது காலையில் நம்ம பறிக்க கொஞ்சம் நேரமானா கூட அதில் எறும்புகள் வந்து நிறையா வந்துடும். அது மாதிரி அந்த அது வந்து இருளில் வந்து நீளம் தெரியாமலும் விடிந்த உடனே அந்த பூ அப்படியே மலர்ந்தது தெரியும். ஆனால் அருமையான ஒரு அருமையான கழனி அந்த வயலோரத்திலே இருக்குமாம் இந்த நீலோத்பலம் மலர்கள். மது, அந்த மதுவை சுரக்கக்கூடிய அந்த மலர்கள் இருக்கும் அந்த ஊரில். மஞ்சுமலி பூம்பொழிலில் மயில் நா மயில் நாட மாட மலி மாகரல் உலான். சோலைகளில் மயில்களெல்லாம் ஆடும், மேகங்கள் படிந்த சோலை. வஞ்ச மத யானை உரி போர்த்து மகிழ்வான் ஓர் மழுவாளன் வளரும். நல்ல மத யானையை அப்படியே வஞ்ச மத யானையை பிடிச்சி உரிச்சு தோலை பூத்திக்குவார், பூத்து மகிழ்ந்தார்.
அதாவது ஆணவங்கிறது உயிருக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற தோலை தான் பிடிச்சி வலிச்சு இழுத்து எடுத்துடுறார் ஐயா. கையிலே மழுவாள் வைத்திருக்கிறார், பரசு ஆயுதம். எதற்கு? ஒரே விட்ட ஆணவத்தை விட்டு. அப்படிப்பட்ட பெருமான் வளரும் நஞ்சிருள் கண்டனுடை நாதன் அடியாரை, அப்படியே கையில கண்டன், நஞ்சுண்ட கண்டன் கழுத்திலே கண்டத்தை விஷத்தை ஏற்றிய நாதன் தலைவன். அப்படிப்பட்ட பெருமானுடைய அடியாரை நலியா வினைகளை, தீவினைகள் ஒரு நாளும் நெருங்காது. மண்ணு மறையோர்களோடு பல்படிம மாதவர்கள் கூடி உடனாய். மண்ணு மறையோர்களோடு எப்போதும் நல்ல நிலைத்த சிவ சிவசிந்தனையுடைய வேதம் ஓதுபவர்களுக்கும் பல தவத்தை படிம பல பல தவம் ஏற்றிய மாதவர்களும் கூடி ஒன்னா வருவாங்களாம். என்ன அற்புதமான ஒரு ஒரு பேதமே இல்லாம அப்படி ஒரு நல்லா ஒன்னா வந்து இன்ன வகையால் இனிது இறைஞ்சி இமையோரில் எழுமாகரல் உளான். அவங்க இந்த முறை எப்படி அவங்கவுங்க முறைப்படி அவங்க ஒருத்தர் ஒருத்தர் தொந்தரவு பண்ணாமல் அப்படியே பூஜை பண்ணுவாங்க. அவர் இனிதாக இறைஞ்சி வழிபட்டு இமையோரில் எழுமாகரல்னா அவங்க நரைதிரை மூப்பில்லாது இருக்கக்கூடிய மாதவர்கள் இமையவருக்கு ஒத்து இருப்பார்கள். அப்படிப்பட்ட அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம் மாகரல். மின்னை விரி புஞ்சடையின் மேல் மலர்கள் கங்கையோடு திங்கள் எனவே. அந்த மின்பு மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, திருநீர் பூசி பூசி விள விளைன்னு இருக்கு, நரைத்தல்ல. அப்படிப்பட்ட திருச்சடை மலர்கள் கங்கையும் வைத்திருக்கார், நிலமும் வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணும் அவ தொல்வினைகள் ஒல்க உயர்வானுலகம் ஏறல் எளிதே. உள்குதல்னா உண்ணும்ன்றது உள்குதல், தியானம் செய்யறது, இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையில அவ அப்படி இருக்கிற நிலையில தொல்வினைகள் எல்லாம் நீங்கிரும், ஒல்க நீங்கிரும். உயர்வான் உலகம் ஏறல் எளிதே. வான் உலகம் சொல்ல வா உயர்வான் உலகம்னா என்ன அர்த்தம்? எங்கும் உயர்ந்திருக்கூடிய சிவபெருமான் திருவடி, அதில் ஏறல் அடையலாம் ரொம்ப எளிமையா. வெய்ய வினை நெறிகள் சில பந்தனையும் மேல் வினைகள் வீட்டல் உருவீர். வெய்யனா கொடுமையான வினைகள், அதெல்லாம் தாங்க முடியாது சாமி. அதெல்லாம் சில வந்து அணையினா வந்த வழியே சென்றும்பா. அவன் வந்த நெறிகள்லாம் வந்த வழி, அது வந்த வழியே போயிடும். மேல் வினைகள் வீட்டில் ஆகாமியம் வருவினை, நம்ம இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு தண்டனை இருக்கு இல்லையா, அதனால வரக்கூடிய வினையையும் நிற்கிடும். வீட்டல் உருவீர், அதெல்லாம் வரக்கூடாதுன்னு நீங்கிறீங்க. அப்ப நேரம் மாகரல் பெருமான வழிபாடு பண்ணுங்க. மைகொள் விரி காணல் மதுவார்கள் அணிமாகரலுளான். இல்ல மைவிரினா நம் கரிய மேகங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சோலைகள் சூழ்ந்த தேன் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த மாகரல் இருக்கக்கூடிய பெருமானை எழிலகார் ரொம்ப அழகாக எழுந்தருளிருக்க பெருமானை. கையகரி கால்வரையின் மேலதுரி தோளுடைய மேனி அழகர், அதான் திருமேனி அழகர். இந்த இடத்துல சேக்கிழார் பெருமான் சொல்றார், வண்ணம் கண்டு அதிசயித்தார். நீங்க ஞானசம்பந்தர் புராணம் எடுத்து படிச்சீங்கன்னா இந்த மாகரல் வரும்போது வண்ணம் கண்டு அதிசயித்தார்னு வரும். அது என்ன, பச்சை கலர்ல சாமி திருமேனி, மரகத கலர் அப்படி இருப்பார் ஐயா. அதனால தான் இங்க பாருங்க மேனி அழகர்னு சொல்றாரு பாருங்க. இந்த திருமேனி அழகர்னு ஒரு பெருமானுக்கு பேர் இருக்கு, நிறைய இடத்துல இருக்கும். பாடல் பெற்ற பெருமானுக்கு ஒரு இடத்துல பேர் இருக்கு, எங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது என்னன்னா மகேந்திரப்பள்ளி. மகேந்திரப்பள்ளியில சாமிக்கு திருமேனி அழகர்னு பேர். அதனால ரொம்ப இந்த சுவாமி பேர் திருநாமங்களெல்லாம் நல்லா ம மனசுல தங்க வச்சுக்கணும். ஒரு ஊர் சொன்ன உடனே அந்த ஊருடைய பேருடைய பெருமானுடைய பேர், பெருமானுடைய திருமேனியை நம்ம ஞாபகம் வரணும். கோயில் மறந்தா கூட பரவாயில்ல, திருமேனி மறக்கக்கூடாது. நம்ம க செல்போன்லேயே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே நம்ம வந்துக்கிட்டே இருக்கிறோம் நம்ம எல்லா கோயிலையும் வச்சுக்கோங்க, அது மறந்துடும். ஆனால் உள்ள திரையிலும் அப்படியே உயிரோவியம் போல எழுதணும். எழுதிவிட்ட ஓவியம் போல் இருக்கின்றாய். நம்ம ஐயா பாடினது தான் உயிரோவியம்ங்கிற வார்த்தையை ஞானசம்பந்தர் கொடுத்தது. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் சம்பந்த பெருமான் எப்படியோ நல்லா இருக்குடான்னு நினச்சிட்டேன். அதனால் இப்படியே உள்ளத்தில் அப்படியே எழுதணும். உள்ள கிளிதனில் ஒரு எழுதி அப்படின்றார் அப்பர். இந்த மாதிரிலாம் உள்ளத்தில் அது திருமேனியை மறக்கவே கூடாது. நம்ம தேதி மறந்துடலாம், நம்ம எல்லாமே. ஆனால் சுவாமி திருமேனியை மட்டும் அப்படியே அதுதான் வளமாக வந்து வந்து வழிபட்டு அமர்ந்து பெருமான் அப்படியே உள்ளே இருக்கிறவர் தியானித்து வெளியே வந்தோம்னா அது அப்படியே மனசில் அப்படியே தங்கிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி அப்படியே அந்த கோயில் ஒவ்வொரு கோயிலாக நம்ம போய் சுற்றிட்டு வரணும், மனசால் அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். இது வந்து ஒரு பயிற்சி முறையாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஞாபகம் வரும் அந்த திருமேனி. ஐயனடி சேர்பவரை அஞ்சி அடையா வினைகள் அகலும் மிகவே. ஐயன், ஐயனா சிவபெருமான் இறைவன், அவனுடைய திருவடியை சேர்பவருக்கு வினைகள்லாம் அஞ்சு கிட்டே வராம ஓடிய போயிடும் விரைந்து. தூசு துகில் நீள் கொடிகள் மேகமொடு தோய்வன பொன்மாடம் இசைய. நல்ல வீடுகளிலே உயரமாக மேகம் தொடை உயரம் கட்டப்பட்ட கொடிகள் எல்லாம் தூசி மட்டும்தான் பொடியும். அந்த மாசுங்கிறது தூசி போடும். அதுபோல மாசுபடு செய்கை மிக மாதவர்கள் ஓதி மலி மாகரல் உளான். அவங்களுக்கு இது உடல் உலக வயப்பட்ட தூசி படியுமே தவிர குற்றம்ங்கிற ஒரு நாளும் மாசுபடியே முடியாது. அது இந்த இயற்கை உபாதைகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஆனால் தான் அறிந்து ஒருத்தருக்கும் ஒரு தவறு செய்யாதவங்கப்பா. அப்படிப்பட்டவங்க இருக்கக்கூடிய பெருமான் இருக்க இருக்கக்கூடிய பெருமான் மகர்லே பாசுபதம் இச்சை வரி நச்சரவு கச்சை உடை பேணி அழகார். திருமழகன் சொல்றார். பாசுபாசுரம் அர்ஜுனன் கொடுக்கும்போது சாமி என்ன பண்றாரு, வேடுவனா வராரு. அது ரொம்ப சந்த விரும்பி வராராம். அவ பாம்பை வந்து கச்சையாக இடுப்பிலே கட்டிக்கிட்டு வரக்கூடிய அழகன்னு.
பூசு பொடி ஈசன் என ஏத்த வினை நிற்றல் இல போகும் உடனே. நல்ல திருநீறு பூசி வரக்கூடிய ஈசன் எங்கும் நிறைந்தவன், அவனை ஏத்தும்படியாக இருந்தோமானால் வினை நிற்காது, ஓடியே போயிடும், உடனே இல்லாது. தூய விரி தாமரைகள் நெய்தல் கழுநீர் குவளை தோன்ற மது உன் பாயவரி வண்டு பல பன்முரலும் ஓசை பயில் மாகரலுளான். அப்படியே தூய்மையான தாமரைகளும் அந்த எல்லா விதமான நீர், கை செங்கல் செழுங்கல் நீர், நெய்தல் குவளை மலர், இதையெல்லாம் மதுவுன் அந்த மது தேனை உறிஞ்சி குடித்த அந்த வண்டுகள் எல்லாம் ஒரே பன்முறைப்படி பாடக்கூடிய ஒலிக்கக்கூடிய ஓசை நிறைந்த மாகரல் இருக்கக்கூடிய பெருமான். சாய விரல் ஊன்றிய, சாயனா ராவனுடைய வலிமை. இங்க பாருங்க, ஒன்பதாவது பாட்டுல ராவணன் வராங்க. எப்பயும் எட்டுல வர ஒன்பதாவது பாட்டு தான் பெருமான் உணர்த்த பாடியிருக்கார் சாமி. சாய விரல் ஊன்றிய ராவணன் தன்மை கட நின்ற பெருமான், அவன் ராவணனுடைய ஆணவத்தை நீக்கிய பெருமான். ஆய புகழ் ஏத்தும் அடியார்கள் வினையாயினவும் அகழ்வது எளிதே, ரொம்ப எளிமையானதே அவங்களுடைய வினைகளாக. அப்படிப்பட்ட எல்லா அவன் பெருமானை புகழ்ந்து ஏற்றக்கூடிய அடியார்களுக்கு ரொம்ப எளிமை, மற்றவருக்கு கடினம். பத்தாவது பாடல். காலின் நல பைங்கழல்கள் நீள் முடியின் மேலுணர்வு காமுறவினார். எப்படியாவது பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு. அவர் சடையை பார்க்கணும்னு கிளம்புனாரு பிரம்மனு. இவர் அவருடைய திருவடியில் இருக்கக்கூடிய சிலம்பையும் அந்த அப்படியே சதங்கையையும் பார்க்கணும், அந்த காலில் இருக்கக்கூடிய அழகை பார்க்கணும்னு இவர் கீழே போறார். மாலும் மலரானும் அறியாமை, அறிய முடியல. எரியாகி உயர் மாகரலுளான், அப்படியே அண்ணாமலையாராக இருந்து சுவாமி ஒளிமயமான பெருமான் தான் இங்கு மாகரில் இருக்கிறார். நாளும் எரித்தோளும் உரி மாமணிய நாகமொடு கூடி உடனாய். அது என்ன நாலுனா நான்கு இடத்தில் எரி வைத்திருக்கிறார். என்னென்னா சிரிப்பு, சிரிச்சாரு முப்புறம் எரிஞ்சிருச்சு. நெற்றிக்கண் அப்படியே கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி ஒளி கொடுத்தார் பாருங்க. நெற்றிக்கண்ணிலே எரி நெருப்பு வச்சிருக்கார். கையிலே நம்முடைய கண்மத்தை அளக்க கையிலே கனல் ஏந்தி வரக்கூடிய நெருப்பு வைத்திருக்கார். திருமேனியிலே தீவண்ணனாக இருக்கிறார். ஆக நாலு எரி வைத்திருக்கக்கூடிய எம்பெருமான் தோலும் உரி அப்படியே மாறி உரி அந்த தோலை உரித்து வரார். மாமணிய நாகமுடும் அந்த புலித்தோலையும் இடுப்பிலே கட்டிக்கிட்டு நாகத்தையும் நல்ல மணி கட்டக்கூடிய நாகத்தையும் கட்டிக்கிட்டு உடனாய் ஆளும் இடை ஊர்தி உடையடிகள் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு ஆளும் விடை அப்படிப்பட்ட காளையப்பெருமை ஊர்தியா வரக்கூடிய தலைவன் அவர்களுடைய அடியாரை அடையா வினைகளே, வினைகளே வந்து அடையாது. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது.
கடைகள் நெடுமாட மிக ஓங்கு கமல் வீதி மணி காளி அவர்கோன். காளினா சீர்காழி, நல்ல வீடுகள், கடைனா வாயில்கள், மாடம்னா வீடு, பெரிய பெரிய வாசல் உடைய வீடுகள் ஓங்கி மனமெல்லாம் வீதியிலே கமலக்கூடிய மிக உயர்ந்த மலர்கள் சூழ்ந்த சீர்காழியினுடைய மன்னன் யாரு? அடையும் வகையால் பரவி அரணை அடி கூடு சம்பந்தன் உரையால். சிவபெருமானை அடையக்கூடிய வழியை சொல்லியிருக்காரு. அதுவும் பெருமானை ஏற்றி வழிபட்டு அந்த அரணை கூடணும் அல்லவா, அவனுடைய திருவடியை பார்க்கணும் இல்லையா, திருவடியோடு சேரணும் அல்லவா அப்படின்னு சொல்லி பாடிய இந்த சம்பந்த பெருமானுடைய உரையை பாடலை மடைகள் புனலோடு, மடையும் புனலும் நல்லா நீர் நிரம்பும் அது தடுக்கக்கூடிய மடைகளில் அப்படிலாம் இருக்கக்கூடிய வளமான ஊர். வயல் கூடு பொழில் மாகறலுளான் அடியையே, இந்த அழகான சோலை சூழ்ந்த மாகரல் இருக்கக்கூடிய பெருமான் திருவடியே உடைய தமிழ் பத்தும் உணர்வார்கள் அவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. பதினோரு பாடலும் திருக்கடை வினை முடிஞ்சிச்சு. என்ன அற்புதம் பாருங்க. இந்த தமிழ் பத்தையும் உணர்வார்கள்னு சொல்றாரு பாருங்க. இத்தனை காலம் பாதிகம் எப்படிலாம் சொல்லியிருக்காரு. பாடுவார், கேட்பார், உணர்வார் அப்படின்னா என்ன? உள்ளத்திலே வைத்து தியானித்தல். ஒவ்வொரு விஷயத்தையும் இதை எப்படி சொல்லியிருக்கார் சுவாமி அப்படின்னு சொல்லி நல்லா நினைக்கணும். அவர்களுக்கு தொல்வினைகள் மூட்டை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்தடுத்த பிறப்புக்கான காரணமாக இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தும் உடனே நீங்கிடும், ஒல்கும் உடனே நீங்கிவிடும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.